ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மீட்பரின் காவியம் பாகம் நூற்றி பத்து. திருந்த மறுத்த நகரங்களுக்கு சாபம் மற்றும் தந்தையும் மகனும் நிகழ்ச்சிகள் பற்றி பார்ப்போம். நிகழ்ச்சிகளுக்கு போகலாம். திருந்த மறுத்த நகரங்களுக்கு சாபம். மத்தேயு நற்செய்தி அதிகாரம் பதினொன்று, இறை வார்த்தைகள் இருபது முதல் இருபத்தி நான்கு வரையும், லூக்கா நற்செய்தி அதிகாரம் பத்து, இறை வார்த்தைகள் பதிமூன்று முதல் பதினைந்து வரை. இந்த தலைமுறையை எப்படி வர்ணிப்பேன்? சந்தை கடையில் அமர்ந்திருக்கிற சிறுவர்கள் தங்கள் தோழர்களை பார்த்து சத்தமிட்டு, உங்களுக்கு நாங்கள் குழலூதியும் நீங்கள் ஆடவில்லை, நாங்கள் புலம்பியும் நீங்கள் அழவில்லை என்று சொல்வது போல் இருக்கிறது. ஏனென்றால் ஸ்நாபகர் வந்தார், அவர் உண்ணவும் இல்லை குடிக்கவும் இல்லை. அவரை இந்த தலைமுறை சாத்தான் அவருக்கு உதவி செய்வதால் அவரால் அப்படி இருக்க முடிகிறது என்று சொன்னது. மனுமகன் உண்பவராகவும் குடிப்பவராகவும் வந்தார். அவர்கள், இதோ இவர் பேருண்டி பிரியன், குடிகாரன், ஆயக்காரருக்கும் பாவிகளுக்கும் நண்பன் என்று சொல்கிறார்கள். இவ்வாறு சிறு பிள்ளைகள் ஞானத்தை ஒப்புக்கொள்கிறார்கள். இதோ நான் உங்களுக்கு சொல்கிறேன், குழந்தைகள் தான் சத்தியத்தை புரிந்து கொள்வார்கள். ஏனென்றால் அவர்களிடம் எந்த கபடும் இல்லை என்றார். யாயீர் இயேசுவை பார்த்து, ஆண்டவரே, நீர் சொல்வது சரியே, அதனால்தான் இன்னும் கபடமற்றிருக்கிற என் மகள் உம்மை நாங்கள் காண முடியாத முறையில் காண்கிறாள். ஆயினும் இந்த ஊரும் பக்கத்து ஊர்களும் உம்முடைய வல்லமையாலும் ஞானத்தாலும் கருணையாலும் நிறைந்து வழிகின்றன. இதிலே நான் ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டும். இம்மக்கள் உமக்கெதிரான தீமைகளில்தான் முன்னேறுகிறார்கள். அவர்கள் தங்கள் வழிகளை திருத்திக் கொள்ள மாட்டார்கள். நீர் அவர்களுக்கு செய்கிற நன்மை உமக்கெதிரான பகையாகவே பொங்குகிறது என்றார்.
வேறொருவர் யாயீரை பார்த்து, யாயீர், நீர் என்ன சொல்கிறீர்? நீர் எங்களுக்கு எதிராக அவதூறு பேசுகிறீர். நாங்கள் இங்கே இருக்கிறோம் என்றால் அது கிறிஸ்துவுக்கு நாங்கள் பிரமாணிக்கமாய் இருப்பதால் தான் என்றார். யாயீர் அவரை பார்த்து, ஆம், நாம் அப்படி இருக்கிறோம். ஆனால் நாம் எத்தனை பேர்? நூற்றுக்கும் குறைந்த தொகை. நியாயமாக மூன்று கிராமங்கள் அவருடைய பாதத்தில் வந்து நிற்க வேண்டும். இங்கு வராதவர்களில் நான் ஆண்களை பற்றியே பேசுகிறேன். பாதி பேர் எதிராய் இருக்கிறார்கள். கால்வாசி பேருக்கு அலட்சிய மனப்பான்மை, மற்றவர்களுக்கு வர கூடாமை இருக்கட்டும். இது கடவுளின் பார்வையில் பாவமில்லையா? இந்த பகைமையும் தீமையில் நிலைத்திருத்தலும் தண்டனைக்கு உட்படாதா? பேசும் ஆண்டவரே, ஏனென்றால் நீர் அறிவீர். நீர் மௌனமாய் இருக்கிறீரானால் அது உம் அன்பினாலேயே, நீர் அறியாததால் அல்ல. நீர் பொறுமையாய் இருக்கிறீர். அது அறியாத தன்மை என்றும் பலவீனம் என்றும் தவறாக கருதப்படுகிறது. ஆகவே பேசும். அலட்சியமாய் இருக்கிறவர்களையாவது அது தட்டி எழுப்பட்டும். தீயவர்கள் திருந்த மாட்டார்கள். அவர்கள் மேலும் மேலும் தீயவர் ஆகிறார்கள் என்றார். இயேசு யாயீரை பார்த்து, ஆம், அது பாவமே, அது தண்டிக்கப்படும். ஏனென்றால் கடவுளின் கொடை ஒருபோதும் புறக்கணிக்கப்படலாகாது. தீமையை செய்ய பயன்படுத்தப்படவும் கூடாது. கடவுளின் கொடைகளை தவறாக பயன்படுத்தும் கொர்சாயிமே உனக்கு கேடு. பெத்சாய்தாவே உனக்கு கேடு. உங்களிடத்தில் செய்யப்பட்ட அற்புதங்கள் தீர் சீதோன் பட்டணங்களில் செய்யப்பட்டிருக்குமானால் அவற்றின் மக்கள் தவம் செய்து முன்கூட்டியே என்னிடம் வந்திருப்பார்கள். சாம்பல் தெளிக்கப்பட்ட சாக்கு ஆடை அணிந்திருப்பார்கள். ஆகவே நான் சொல்கிறேன், கடைசி நாளில் தீர் சீதோன் நகரங்கள் உங்களை விட அதிக இரக்கத்தோடு நடத்தப்படும். நீயோ கப்பர்நாமே, என்னை உபசரித்த ஒரே காரணத்திற்காக வானம் மட்டும் உயர்த்தப்படுவாய் என நினைக்கிறாயோ? நீ பாதாளத்தில் இறங்குவாய். ஏனென்றால் உன்னிடம் நான் செய்த அற்புதங்கள் சோதோம் பட்டணத்தில் செய்யப்பட்டிருந்தால் அது என்னை விசுவசித்திருக்கும், மனம் திரும்பியிருக்கும், இன்னும் செழிப்பாக வளர்ந்திருக்கும். ஆதலால் நியாய தீர்ப்பின் நாளில் சோதோமுக்கு உன்னை விட கூடுதல் இரக்கம் காட்டப்படும். ஏனென்றால் அவர்கள் இரட்சகரையும் அவருடைய வார்த்தையையும் அறியாதிருந்தார்கள். அதனால் அவர்களின் பாவம் அவ்வளவு பெரிதல்ல. நீயோ மெசையாவை அறிந்திருந்தாய், அவர் வார்த்தையை கேட்டிருந்தாய். ஆயினும் உன் வழிகளை நீ திருத்திக் கொள்ளவில்லை. ஆனால் கடவுள் நீதி உள்ளவராக இருப்பதால் கப்பர்நாம், பெத்சாய்தா, கொர்சாயிமில் உள்ளவர்களில் விசுவசித்து என் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து புனிதமாகி வருகிறவர்கள் பெரிய இரக்கத்துடன் நடத்தப்படுவார்கள். ஏனென்றால் நீதியுடையவர்கள் பாவிகளின் அழிவில் சேர்க்கப்படுவது நியாயமல்ல. யாயீர், உன் மகளை பொறுத்தவரை நீயும் சைமன் உன் மகன் சக்கரியாசை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு சொல்கிறேன், அவர்கள் ஏற்கனவே கடவுளை காண்கிறார்கள். ஏனென்றால் அவர்களிடம் கபடம் இல்லை. அவர்களுடைய விசுவாசம் சுத்தமாயும் செயலாற்றுவதாயும் பரலோக ஞானத்துடனும் பிறர் சிநேகத்துடனும் இணைக்கப்பட்டிருப்பதை நீங்களே பார்க்கலாம். முதிர்ந்தவர்கள் அதை கொண்டிருக்கவில்லை என்றார். கிறிஸ்துவுக்குள் மிகவும் அருமையானவர்களே, திருந்த மறுத்த நகரங்களுக்கு சாபம் நிகழ்ச்சி நிறைவடைந்தது. இதை தொடர்ந்து தந்தையும் மகனும் நிகழ்ச்சி பற்றி பார்ப்போம். மத்தேயு நற்செய்தி அதிகாரம் பதினொன்று, இறை வார்த்தைகள் இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஏழு வரையும், லூக்கா நற்செய்தி அதிகாரம் பத்து வசனங்கள் இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி இரண்டு வரை.
இயேசு கருக்கலான மாலை இருளாகும் வானத்தை நோக்கி, மோட்சத்திற்கும் பூமிக்கும் தந்தையாய் இருக்கிறவரே, உமக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். ஏனென்றால் நீர் இவைகளை ஞானிகளுக்கும் கற்றறிந்தவர்களுக்கும் மறைத்து தாழ்ச்சி உடையவர்களுக்கு வெளிப்படுத்தினீர். ஏனென்றால் அதுவே உமக்கு பிரியமாயிற்று. சகலமுமே என் பிதாவினால் என்னிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. சுதனன்றி பிதாவை வேறு எவரும் அறியார். சுதன் யாருக்கு வெளிப்படுத்துவாரோ அவர்கள் மட்டுமே பிதாவை அறிவார்கள். நான் சிறியவர்களுக்கு அதை வெளிப்படுத்தினேன். தாழ்மை உள்ளவர்களுக்கும் தூய்மை உடையவர்களுக்கும் வெளிப்படுத்தினேன். ஏனென்றால் கடவுள் தம்மையே அவர்களுக்கு கொடுக்கிறார். சத்தியமும் திறந்த நிலத்தில் விதை இறங்குவது போல் இறங்குகிறது. பிதாவும் தம் ஒளியை அதில் பாயச் செய்கிறார். அதனால் அது வேர் விட்டு வளரும். மெய்யாகவே வயதாலோ மனத்தாலோ குழந்தைகளாய் இருக்கும் ஆன்மாக்களை பிதா தயாரிக்கிறார். அவர்கள் சத்தியத்தை அறியும்படியாகவும் அவர்களுடைய விசுவாசத்தில் நான் மகிழும்படியாகவுமே அப்படி செய்கிறார்.
அன்பார்ந்தவர்களே, ஆன்மீக தேடல் மீட்பரின் காவியம் பாகம் நூற்றி பத்து திருந்த மறுத்த நகரங்களுக்கு சாபம் மற்றும் தந்தையும் மகனும் நிகழ்ச்சிகள் இதோடு நிறைவடைந்தது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.